ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg Boss season 8ஓட promo 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவில் யாரோட லவ்வர் காதலி வந்து வீட்டுக்கு என்ட்ரி ஆகுறாங்கன்னா நம்ம அருணோட ஹார்லி குயின் தான் என்ட்ரி ஆகுறாங்க. இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து bigg Boss சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக ஆகுனவங்க தான் அர்ச்சனா. இவங்களை தான் அருண் வந்து வீட்டில் இருக்கிற போது என்னோட ஹார்லி குயின் ஹார்லி குயின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க வந்து bigg Boss சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் அர்ச்சனாவை தான். வந்ததுமே அழகான காதல் பாடல்கள்லாம் போட்டு அவங்கள வந்து வரவேற்ற விதமும் சரி, அவங்கள பார்த்ததுமே வந்து அருண் போயிட்டு ஹக் பண்ணி அவங்களோட அந்த லவ் மூமெண்ட் வந்து பார்க்கவுமே ரொம்ப அழகாகவும் லவ்லியாகவும் இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து வந்து லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்காங்க. அப்போ சொல்கிறாரு, ஹார்லி குயின் ஹார்லி குயின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இவங்க தான் அப்படின்ட்டு வந்து அர்ச்சனாவை வந்து எல்லாருக்கும் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு அருண். அர்ச்சனாவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நல்லா பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிறதுல வந்து பிரசித்தி பெற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. இப்போ வீட்டுக்கு வந்தவங்க வந்து அருணுக்கு வந்து பல அட்வைஸ்களை கொடுக்குறாங்க. அதாவது வந்து உன்னோட அந்த செல்ஃப் இது தான் உனக்கு வந்து டவுனாக காட்டுது அப்படின்னு சொல்ல வந்து அருண் சொல்கிறாரு, நான் வந்து நெக்ஸ்ட் வீக்கிலேருந்து என்னோடய தவறுகளை திருத்தி வந்து நான் நல்லா விளையாடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுமே இவங்க அடுத்து அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இந்த வீட்டில் வந்து ரெண்டு பேரும் உங்களோட இப்படி உட்கார்ந்து இருக்கிறத வந்து கனவுல கூட நினைக்கல அப்படின்னு சொல்லி அவங்களோட லவ்வை வந்து ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் promo 2வில் வந்து காட்டுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.